உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் போகி அன்று வீட்டில் இந்த பொருட்களை தவறாமல் எரித்து விடுங்கள். நல்ல பணவரவு உங்கள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். அன்னைக்கு நாளில் எரிக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. போகி பண்டிகை இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம வந்து கொண்டாட இருக்கோம். பக்கத்தில் நெருங்கிக்கிட்டே வருது. இந்த நாளில் நம்ம எல்லாருமே வீட்டெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்போம். இந்த போகி பண்டிகை அப்படின்னு சொன்னாலே பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை எரிக்கணும். ஆனால் அந்த மாதிரி இப்போ நிறைய பேர் செய்கிறது கிடையாது. ஆனால் சில பொருட்களை எரிக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் சில பொருட்களை நம்ம எரிக்கவும் கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த வகையில் போகி அன்னைக்கு என்னென்ன எரிக்கணும் அப்படின்றத பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். போகி அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு முன்னாடி நெருப்பு உண்டாக்கி அதில் நம்மளுடைய பழைய துணிகளை நம்ம வந்து இனிமேல் போட்டுக்கவே முடியாது, ரொம்ப கந்தலாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இனிமேல் நம்ம ரீயூஸ் பண்ணவே முடியாத துணிகளை வந்து எப்போவுமே வந்து எரிக்கலாம். ஏன் எரிக்கிறோம் அப்படின்னா, அந்த துணிகளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எல்லா விதமான அந்த இதுவுமே இருக்கும். நம்மளுடைய அந்த கெட்ட எண்ணங்கள் நமக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணங்கள் கூட அதில் இருக்கும். அதை நம்ம தீயில் இட்டு எரிக்கும் பொழுது அது அனைத்துமே வந்து மாறிடும் அப்படின்றதுனால நம்ம வந்து அன்னைக்கு அதை வந்து எரிக்கணும். ஆனால் உள்ளாடைகளை எரிக்கக்கூடாது, சரிங்களா? துணிகளை வந்து எரிக்கலாம். அடுத்ததாக நம்ம படுத்து பயன்படுத்தி இருப்போம் இல்லைங்களா, பாய், தலையணை, போர்வை இதெல்லாமே வந்து நம்ம வந்து எரிச்சிடலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம படுக்கும்போது நம்மளுடைய ஸ்பரிசம் கண்டிப்பாக அதில் வந்து பட்டிருக்கும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாமே நம்ம வந்து எரிச்சிடலாம். அடுத்த அந்த புது தை இதிலிருந்து பார்த்திங்க அப்படின்னா புதிதாக நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்ற எண்ணத்தில் இதெல்லாம் வந்து எரிச்சிடலாம். அப்புறமா வீட்டில் இந்த மருந்து சீட்டுகள்லாம் இருக்கும்ல, நமக்கு தேவைப்படாது, இனிமேல் அதை யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரியான மருந்து சீட்டுகள்லாம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் எரிச்சிடுங்க. அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு நகையை போய் அடமானம் வச்சுருப்போம், அந்த நகையை நம்ம திருப்பி இருக்கலாம், ஆனால் கூட அது நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக வந்து அதையும் நம்ம அந்த நாளில் எரிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த போகியில் நம்மளை மனசில் அழுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய பழைய விஷயங்களை கூட நம்ம வந்து எப்படி அந்த தீயில எல்லாமே இது பண்ணி போயிடுதோ அதே மாதிரி நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள் இதெல்லாமே வந்து போயிடணும் அப்படின்னு நம்ம வந்து நினச்சி இது பண்ணிக்கணும். போகி பண்டிகையப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து நெருப்பு மூட்டி இந்த பொருட்களை எல்லாமே வந்து நம்ம எரிக்கிறது அப்படின்றது தான் காலங்காலமாக நம்ம செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். காலையில் ஒரு 5:45 மணிக்கெல்லாம் இதை செய்கிறது தான் முறை. அந்த நேரத்தில் நம்ம இந்த பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் வந்து எரித்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சுவாச பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். ஸோ பிளாஸ்டிக் பொருட்கள் இதெல்லாம் வந்து எரிக்கிறத நம்ம வந்து தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நம்ம போன வருஷத்தில் பயன்படுத்தியிருப்போம்ல கேலண்டர், அதெல்லாமே எரிச்சிடலாம். பழைய செருப்பு, பழைய துடைப்பம், முறம், பாய், கிழிஞ்ச போர்வைகள் இதெல்லாமே ஒரு தரித்திரத்தை கொடுக்கக்கூடியது இல்லைங்களா? ஸோ அதெல்லாமே வந்து எரிச்சிடலாம். வீட்டில் வந்து தேவையில்லாத பிரயோஜனமே இல்லாத பொருட்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாமே நம்ம வந்து போட்டு எரிச்சிடுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. கிழிஞ்ச உடைகளை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து போட்டிருக்கணும். கிழிஞ்ச உடைகள் வீட்டில் இருந்தது அப்படின்னாலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த கிழிஞ்சு போன உடைகளை மற்றவங்களுக்கு கொடுக்கவும் கூடாது, அது தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ அதனால் இந்த நெருப்பில் நீங்கள் வந்து கிழிஞ்சு போன உடைகளை வந்து கண்டிப்பாக எரிச்சிடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நம்ம இந்த பொருட்களை எல்லாமே எப்படி எரிக்கிறோமோ அதோடு சேர்த்து இந்த பொருளையும் வந்து எரிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல பண வரவு அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, போகிக்கு அந்த முதல் நாள் நைட்டே ஒரு காட்டன் துணி வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து சிகப்பு நிறத்துலேயோ இல்லது வெள்ளை நிறத்துலேயோ இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த துணியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதை எடுத்து நல்லா கட்டிட்டு நீங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு தூங்குங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் போகிக்கு எரிப்பீங்க இல்லைங்களா? எரிக்கும் போது உங்கள் தலையணைக்கு அடியில் நீங்கள் வச்சு படுத்திருந்த இந்த ரெண்டையுமே வந்து அந்த நெருப்பில் போட்டு எரிச்சிடுங்க. இதனால் உங்களுக்கு பிடிச்ச பீடை, தரித்திரம் இது எல்லாமே நீங்கி உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மகிழ்ச்சி பொங்கும், நல்ல பணவரவு, ஒரு சுபிக்ஷமான நிலை அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.